சூப்பரான தேங்காய் சட்னிங்க. ஹோட்டல் ஸ்டைலில் யாருமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தேங்காய் சட்னினா ரொம்பவே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்லி, தோசை, பன் தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் நம்ம போட்டுக்கலாம். நம்ம இது கூட 3 பச்சை மிளகாய், ஒரு 4 சின்ன வெங்காயம், 3 பூண்டு, போதுமான அளவு உப்பு, ஒரு 2-3 துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு 3 குடமிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், இது தாளித்து இந்த சட்னி கூட போட்டுக்கலாம். இப்போ தோசை, பன் தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நம்மள்ட்ட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.